ஒரு சிலர் டயட்டிங் எப்படி எல்லாமே செஞ்சுட்டும் உடம்பு கம்மி ஆகலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறவர் இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு டயட்டிங் செஞ்சாலும் உடம்பு கம்மி பண்ண முடியும். அதில் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நம்ம பசி எடுக்கும்போது எப்போவுமே நம்ம சோறு இல்லை சாப்பாடு இல்லை நம்ம ஏதோ பொரியல்கள் அப்படி சாப்பிட்றத விட சாலட் ஆயிடுச்சு இல்லை ஃப்ரூட்ஸ் ஆயிடுச்சு, அது ஜூஸ் பண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். அது ஃப்ரூட்ஸு அப்படி நம்ம சாப்பிடலாம், அதில் தப்பு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் ஆயிடுச்சு இல்லை வெஜிடபிள் சாலட்ஸ் ஆயிடுச்சு இல்லை ஃப்ரூட் சாலட் ஆயிடுச்சு அப்படி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மெயினானதும் இம்பார்ட்டண்ட்டானுமான ஒரு விஷயம் சொல்கிறது, ஃபைபர் கண்டென்ட் தாராளமாக இருக்கிற உணவுகள் சாப்பிட்றதுக்கு நம்ம கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். என்னன்னு கேட்டால், இப்போ ஃப்ரூட்ஸ் ஆயிடுச்சு இல்லை வெஜிடபிள்ஸ் ஆயிடுச்சு, இதில் வந்து தாராளமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. இது வந்து உடம்புல போகிறதும் நம்ம உடம்புல உள்ள பேட் கொலஸ்ட்ராலு ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஒரு சிலர் என்ன நினைக்கும், நம்ம சாப்பிடாம இருந்தால் உடம்பு கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷன். என்னன்னு கேட்டால், நம்ம தாராளமாக நம்ம சாப்பிட்றத விட நம்ம ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு அந்த டிஃப்ரெண்ட் டைம்ஸாக நம்ம சாப்பிட்றது நல்லது. இப்போ காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு, அப்போ வந்து நம்ம ஃபைவ் இட்லிஸ் நார்மலி சாப்பிட்னே இருந்தோம் அப்படின்னாக்க அது ஒரு ரெண்டு இட்லியை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக்குக்கு வேணும்னா ஒரு ரெண்டு இட்லி இல்லாட்டி ஒரு வடை அந்த மாதிரி நமக்கு ரெடியூஸ் பண்ணிக்கலாம். மத்தியானம் சாப்பாடு நம்ம ரொம்ப அதிகம் சோறு சாப்பிட்றது அப்படின்னா கொஞ்சம் அது கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக்குக்கு வேணும்னா லைட்டாக வேணும்னா நமக்கு ஒரு வடை வேணும் சாப்பிட்டுடலாம். அதுக்கப்புறம் செவன் ஓ கிளாக்குக்கு நம்ம லாஸ்ட் நைட்டு சாப்பிட்ற வேணும்னா அப்போ சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம நார்மலி மூணு வாட்டி சாப்பிட்றது நமக்கு கட் பண்ணிட்டு ஒரு நாலு இல்லாட்டி ஐந்து வாட்டியை நமக்கு பிரேக் பண்ணிட்டு சாப்பிடலாம். இதுவும் வந்து உடம்பு நமக்கு கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகிற ஒரு விஷயம். டயட்டிங் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி குடிச்சே ஆகணும். அது இல்லாட்டி கூட டயட்டிங் நம்ம எப்படி செஞ்சாலும் சரி உடம்பு கம்மி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ரீசனாக வரும். நம்ம சாப்பிட்ற உணவுகளில் எவ்வளோ கேலரி இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம சிக்கன் சாப்பிட்றது இல்லை மட்டன் சாப்பிட்றது அதில் வந்து தாராளமாக கேலரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னா இந்த ஃபேட் வந்து நம்ம பாடியில் டெபாசிட் ஆகத்தான் செய்யும். அதுக்கு நம்ம எவ்வளோ டயட்டிங் பண்ணியாலும் சரி அது சரிப்பட்டு வராது. அதனால என்ன சொல்கிறது, நம்ம எவ்வளோ கேலரி நம்ம உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு டபுளாக நம்ம வேலை செஞ்சுருக்கணும். இல்லை நம்ம பாடி நல்லா வேர்வு வர மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு சில சிம்பிள் டிப்ஸ் நம்ம பார்த்தாலேயே நம்ம டயட்டிங் செஞ்சுட்டு தான் அதுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு இதை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலும் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.